చెవి వచ్చి భక్తులను అక్కున చేర్చి కోరిన వరాలు ఇచ్చేటటువంటి కొండంత దేవుడు మనల్ని అనుగ్రహిస్తున్నాడు. అలాంటి ఆ దేవాది
ஹாய் ஹாய், வணக்கம் மக்களே. இன்றைய ஆலய தரிசனம் ஆந்திரா பிரதேசத்தில் உள்ள நாராயண வனம் என்னும் சேத்திரமானது. இந்த ஆலயத்தை இன்று தரிசனம் செய்ய இருக்கின்றேன். திருமலை திருப்பதி ஏழுமலையான் அவரது மனைவியான அலமேலு மங்கை பத்மாவதி தாயார் பிறந்த ஆலயம் ஸ்தலம் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஆலயத்தில், இந்த சேத்திரத்தில் ஸ்ரீனிவாச வெங்கடாஜலபதிக்கு, சீனிவாசனுக்கு திருக்கல்யாணம், அதாவது விவாகம் ஆனது என்று சொல்கிறார்கள். நல்ல அழகான ஒரு ரம்மியமாக இருக்கின்றது. சூப்பராக இருக்குது. இந்த ஆலயத்தில் இந்த கல்யாண வைபவத்தில் இந்த நிலங்கு வைப்பாங்க. அந்த நிலங்கு வைக்கிற ஒரு இது வைபவமானது ஒரு கல் இருக்குது சொல்கிறாங்க, போய் பார்ப்போம். இந்த இடத்தில்தான் திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதி ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கல்யாணம் ஆன க்ஷேத்திரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் நான் இங்கு தரிசனம் செய்வதற்கு காரணம், முக்கிய காரணம், நான் பூஜை செய்கின்ற மீனாட்சி அம்மன் மற்றும் அந்த வெங்கடாஜலபதி, எனது குலதெய்வமான வெங்கடாஜலபதி தான் முக்கியமான காரணம். அவன் அருளாலே அவன் தாள் வழங்கி என்று சொல்லுக்கிணங்க இங்கு தரிசனம் செய்ய வந்து இருக்கிறேன். கூட்டமாக உள்ளது. ஆம், ஒரு 100 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆகையினால் நான் பிரகாரம் சுற்றி வந்து பார்க்கிறேன். நல்லா இருக்குது, சூப்பர். இந்த ஆலயமானது எங்கே இருக்குன்னா நாகலாபுரம் என்கின்ற திவ்ய ஸ்தலம். 108 வைணவ திருக்கோயிலிலே ஒன்று. மச்ச அவதாரம் எடுத்த பெருமாள் முதல் அவதாரமானது மச்ச அவதாரம் எடுத்த வேத நாராயண பெருமாள். அந்த ஆலயத்தில் நாகலாபுரம் இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
శరణు శరణు వెంకట నాయక శరణు శరణు సురేంద్ర సన్నుత.